மிஸ்ஸஸ் அரசியல் பச்சோந்தி kushboo அவர்களை, எங்க இருந்தோ தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்த நீங்க, தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சையில வாழ்ற நீங்க, கேவலம் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் ஏதோ மரம் விட்டு மரம் தாவுற மாதிரி ஒவ்வொரு கட்சியா தாவி கேவலமான பொழப்பு பொழைக்கிற நீங்க தமிழ்நாட்டு மகளிருக்கு உண்டான மகளிர் உரிமை தொகையை பத்தி தப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அதுக்கு ஒரு அழகான பேர் வச்சிருக்காங்க, மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி. அந்த மகத்தான திட்டத்தினால தமிழ்நாட்டு மகளிர் எல்லாம் உரிமையோட, கண்ணியத்தோட, சுயமரியாதையோட பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மகத்தான திட்டத்தை கூட இவ்ளோ கேவலமா இழிவா பிச்சை காசுன்னு சொல்லியிருக்கீங்களே, இதுல இருந்தே தெரிய வேணாம் kushboo, நீங்களும் நீங்க சார்ந்திருக்கக்கூடிய பாஜகவும் எவ்வளவு தரம் தாழ்ந்ததுன்னு.